இப்போ என்னன்னா சார், நான் வந்து இப்போ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னா நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கோம்ல சார். நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் சார் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நம்ம போய் ஏதாவது ஒரு பிரச்சனைனா
இல்லை, இதுதான் பிரச்சனையே.
அவங்ககிட்ட போய் சொன்னால் தான் சார் அவங்க விடுறா மச்சான், நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு அவங்க ஐடியா கொடுக்குறாங்க. இவங்ககிட்ட போய் சொன்னால் அது இன்னும் இன்னும் மல்டிப்ளை தான் ஆகுதே தவிர அது வந்து ஒரு அன்னைக்கு ஒரு நிறைவாக இருக்க மாட்டேங்குது மனசுக்கு.
நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சிக்க மாட்டீங்க. இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை எல்லாரும் ஒரே மாதிரி சொல்யூஷன் கொடுக்க மாட்டாங்க. உங்கள் அப்பா கிட்ட சொன்னால் உங்கள் அப்பா ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவார், உங்கள் அம்மா கிட்ட சொன்னால் உங்கள் அம்மா ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, உங்கள் தம்பி கிட்ட சொன்னால் உங்கள் தம்பி ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவான். அதே மாதிரி எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க? அப்போ ஒய்ஃப் கிட்ட சொன்னால் அப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸாகவே ஏன் ஒய்ஃப் இருக்குன்னு நினைக்கிறீங்க? You are married into circle. ஒரு சர்க்கிளில் வந்தாச்சு. ஆனால் அந்த சர்க்கிளில் இருக்கேன்னு நீங்கள் ஃபீல் ஆகாமல் எனக்கு எங்கெல்லாம் ரிலீஃப் கிடைக்குன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கிடைக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கிடைக்குது, அந்த பக்கமே போனீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? நீங்கள் எதுக்கு கல்யாணம் அதில் அர்த்தமே இல்லையா? What's meaning in getting married?
எனக்கு அவர் பேசுறதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிறத நான் சொல்கிறேன். அவர் வந்து எனக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என் ஒய்ஃப் இருக்கணும்னு எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்னு வர்றப்ப, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப, என்னால் அதை 100% பிரச்சனையே பிரச்சனையாகவே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட முடியுது. அவங்கள்ட்ட என்னால் அப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாரு. இது காமனாக எல்லா ஆண்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நான் ஒரு பிரச்சனையை போய் சொல்கிறப்ப, என் ஃப்ரெண்ட் எனக்கு இப்படி ஒன்று பண்ணிட்டான், என் பாஸ் எனக்கு இப்படி ஒன்று சொல்லிட்டார், எனக்கு வந்து இந்த மாதிரி பணம் பிரச்சனை இருக்குது, இதை நான் கடன் வாங்கியிருக்கேன், இந்த இடத்துல நான் நகையை வச்சிருக்கேன், எடுத்திருக்கேன், இப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் நான் ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட சொல்றப்ப அவன் எந்த அசம்ஷனும் எடுத்துக்க மாட்டான். உன் ஃப்ரெண்ட் அப்ப எவ்வளவு பெரிய கெட்டவன், உன் பாஸ் அப்போ உன்னை எப்படி போட்டு நசுக்கிறான், இப்படி எந்த அசம்ஷனும் எடுத்துக்க மாட்டான். அந்த நேரத்துல அதை எப்படி கடந்து போறதுங்கிறத மட்டும்தான் அந்த இடத்தோட டிஸ்கஷனா இருக்கும். நான் ஒரு நகையை வச்சுட்டு வந்துட்டேன், அடகு வச்சுட்டு வந்துட்டேன், வீட்டுக்கு தெரியாது. அந்த இடத்துல அந்த பிரச்சனையை நான் சொல்லும்போது அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறவனா ஃப்ரெண்ட் இருக்கான். இதை நான் அங்க போய் சொல்லும்போது, ஒய்ஃப் கிட்ட சொல்லும்போது அவங்களும் ஒரு வேளை உன் பிரச்சனை என்ன, ஓகே இது நார்மலா நடக்கிறது தான், விடு, இதே ஃப்ரெண்டு தானே உனக்கு அன்னைக்கு அப்படி ஒன்று பண்ணா அவனை விட்டுரு அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இந்த ஃப்ரெண்ட் கூட நாளைக்கு நம்ம எங்கேயாவது சேர்ந்து போறோம் வரோம் அப்படின்னா, நான் என்னைக்கோ அவங்கள்ட்ட போய் புலம்புன அந்த ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல, அது அன்னைக்கு என்னை அஃபெக்ட் பண்ணும். இந்த முன்னாடி பின்னாடி இந்த பேகேஜை சுமந்துக்கிறது இருக்குல்ல, இதுதான் நம்மளுடைய உலகத்திலிருந்து அவங்களுக்கு நம்மளால டிரான்ஸ்ஃபர் பண்ணவே முடியல. நம்ம எப்பயுமே ஆண்கள் எதையுமே பேகேஜா சுமக்கிறது இல்லை. அந்த நிமிஷம், அந்த பொழுது, அந்த மனிதர்கள், அந்த கடன், அந்த பணம்னு நகர்ந்து போயிடுறோம். ஆனா அந்த சைட்ல இதை போய் நம்ம கன்வே பண்ணும்போது 5 வருஷம் ஆனாலும் 10 வருஷம் ஆனாலும், அவர் சொன்னார்ல, அன்னைக்கு அந்த டூர்ல நீ ஒன்று சொன்னியே, அன்னைக்கு அவன் அப்படி பேசினானே, அந்த பாசுக்கா நீ போய் இன்னைக்கு போய் மொய் வைக்க போற அப்படின்னு எல்லா நேரத்திலையும் அந்த பேகேஜ் திருப்பி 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 வர்றதுதான் அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. ஸோ அன்னைக்கு ஸ்ட்ரெஸ்ஸை விட்டு காலகாலத்துக்கும் அது ஸ்ட்ரெஸ் ஆயிருது. அப்படின்றதுனால தான் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியலைன்னு அவர் சொல்றதா நான் உணர்றேன். இன்னொன்று எனக்கு இப்போ இது வந்து ஆண்களுடைய உலகத்தை பெண்கள் புரிந்து கொள்வதில்லை அப்படின்றதான் நான் பேசிக்காக இங்கே பார்க்குறேன். இப்போ மேம் வந்து சிஇஓ சாரை பற்றி பேசினப்பையும் சரி, அவங்க வந்து ஸ்போர்ட்ஸில் அவரை பற்றி பேசினப்பையும் சரி, அவங்களுடைய வேலை அப்படின்ற உலகத்தை இவங்க எப்படி பார்க்குறாங்கன்ற கண்ணோட்டம் இருக்குல்ல. மேம் வந்து அவன் சிஇஓவாக இருக்காப்ல, ஜாலியா இருக்கார். அவர் சிஇஓவா ரிலாக்ஸ்டா தான் இருக்கார் ஆஃபீஸ்க்குள்ள. ஏன்னா சிஇஓனா போய் மசாஜ் சேர்ல உட்காந்து 4 பேர் இந்த பக்கம் இந்த பக்கம் கை கால் அமுக்கி விட்டு அப்படிதான் அவர் போயிட்டு வர்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான். எனக்கு இந்த புரிதல்லே பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய வேலை பளுவையும் சேர்த்து அவங்க ரொம்ப லைட்டா எடுத்துக்கிறாங்களோ, இந்த உலகத்தினுடைய வேலை அவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குற மனிதர்களும் நம்ம சந்திக்கக்கூடிய விஷயங்களையும் அவ்வளோ எளிதில் எடுத்துக்கிறாங்களோன்னு எனக்கு இங்கிருந்தே தோணுச்சு.